to get started.
வறுமைங்கிற காரணத்துக்காக பெத்த தாயே குழந்தைய விட்டுட்டு போனாலும் அந்த பிஞ்சு முகத்தை பார்த்து நம்பிக்கையோட தாங்கி பிடிச்சார் அந்த தகப்பன். தன்னோட பசி என்னன்னே தெரியாம மகளுக்கு ஊட்டி விட்டாரு. நிலக்கரி சுரங்கத்துல தன் உடம்பு கருப்பா போனாலும் மகளோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும்னு ராத்திரி பகலா உழைச்சாரு. அம்மா இல்லாத குறையே தெரியாம தலைவாரி பள்ளிக்கு அனுப்பி ஒரு தாயுமானவனா அந்த தகப்பன் வாழ்ந்து காட்டினாள். இசை கொஞ்சம் உற்சாகமாக மாறுகிறது. அப்பாவோட அந்த வியர்வை துளிகள் இன்னைக்கு அவளோட வெற்றிக்கு உரமாச்சு. கிழிஞ்ச சட்டை போட்ட அப்பாவோட பொண்ணு இன்னைக்கு பெரிய அதிகாரியா கெத்தா உட்கார்ந்திருக்கா. இத தூரத்துல இருந்து பாக்குற அந்த அப்பாவோட கண்ணுல வழிஞ்சது கண்ணீர் இல்ல, அது ஆனந்தம். இசை மீண்டும் மென்மையாகிறது. விட்டுட்டு போன உறவு தப்ப உணர்ந்து ஆதரவு இல்லாம வாசல்ல வந்து நிக்கும்போது கோபம் வர்றது நியாயம்தான். ஆனா தவறு செய்யறது மனித இயல்பு, அத மன்னிக்கிறது தான் தெய்வீகம்னு அந்த அப்பா சொன்ன அந்த ஒரு வார்த்தை சிதறின குடும்பத்தை மறுபடியும் ஒன்னு சேர்த்துச்சு. உறவுகளை வெறுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சு ஏத்துக்கோங்க. ஏன்னா.